இது வந்து மருத்துவ குணம் சார்ந்தது பாருங்கள். ஃபுல்லாக மருத்துவ குணம் தான். அது சங்குப்பூ எவ்வளோ நீட்னஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே மருத்துவ குணம் சார்ந்தது. பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாக அது தான் நீட்டாக தான் இருக்குது. ஃபுல்லாக கொடியாக இருக்குது பாருங்கள், தெரியுங்களா? ஃபுல்லாக மருத்துவ குணம் சார்ந்தது தான். ஃபுல்லாகவே பார்த்தாவே தெரியும். சங்குப்பூன்றாங்க. இது வந்து மருத்துவ குணம் சேர்ந்தது. எதிர்பார்க்காத மருத்துவ குணம் சார்ந்தது. பாருங்கள் கைஸ், இது வந்து ஒரு மூலிகை பொருள். இதெல்லாம் மூலிகைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாக கொடியாக தான் இருக்குங்க. இது இயற்கையாக விளையிறது. ஆனால் மருத்துவ குணம் சேர்ந்தது இதெல்லாம். பாருங்கள், காண முடியாத சங்குப்பூ இப்போ வந்து வாடி போயிருக்கு. பார்த்திங்கன்னா சங்கு இன்னும் ஒரு 8 மணி பூத்துருக்கும். பாருங்கள், இங்கே பூத்துருக்கு பாருங்கள். எல்லாம் மருத்துவ குணம் சேர்ந்தது தான். பாருங்கள் எதிர்பார்க்காத இது பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய இருக்குது. நான் இது உங்களுக்கு தெரியல, பார்த்தா தெரியும். எல்லாம் மருத்துவ குணம் சேர்ந்தது தான் ஃபுல்லாகவே. பாருங்கள் கைஸ், அப்படியே பார்த்தாவே தெரியும். நல்லா அந்த பக்கம்லாம் மருத்துவ குணம் சேர்ந்தது. நிறைய கொடி இருக்குது. ஃபுல்லாக மருத்துவ குணம் சேர்ந்தது தான். இயற்கை பாருங்கள், இயற்கை சேர்ந்தது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் கைஸ், பாருங்க, எல்லாமே இயற்கை தான். இயற்கை சேர்ந்தது தான் ஃபுல்லாகவே. பாருங்கள், சங்குப்பூ சங்குப்பூ பார்த்தீங்களா? சங்குப்பூ பாருங்கள், இதுவும் மருத்துவ குணம் சார்ந்தது. பார்த்தா தெரியும். இதெல்லாம் இயற்கையாக விளையக்கூடிய சங்குப்பூ, சங்குப்பூன்பாங்க. இது இயற்கையாகவே விளையும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, புரியுதுங்களா? நல்ல மருத்துவ குணம் சேர்ந்தது இது. பாருங்கள், எல்லாமே மருத்துவ குணம் சேர்ந்தது. இயற்கையாக விளையக்கூடியது. கொடி தான் இருக்கும் ஃபுல்லாக, கொடி தான் ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்கள், இது சங்குப்பூன்றாங்க. அந்த இலையும் வந்து மருத்துவ குணம், இந்த பூவும் மருத்துவ குணம் சேர்ந்தது. பார்த்தாவே தெரியும். எல்லாம் இயற்கையான பொருள் தான் ஃபுல்லாக. எந்த சைடும் பார்த்தாலும் இயற்கை சமையல் தான் ஃபுல்லாக. பாருங்கள், கழனி வயல்வெளியெலாம் இருக்குது. பாருங்கள், தென்னை மரம், வயல்வெளி எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா bypass road, Minjur bypass road. தெரியுதுங்களா? இந்த பக்கம்லாம் மீஞ்சூர் பைபாஸ் ரோடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோன்னா மண்டலூர் பைபாஸ் ரோடு. அந்த பக்கம் போனால் எல்லாம் இயற்கையாகவே விளையக்கூடியது. வாழைத்தோட்டம், பயிர் எல்லாம் இருக்குது. தெரியுதுங்களா? இது தென்னந்தோப்பு எல்லாம் இருக்குது. பாருங்கள், ரோடு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நைஸ். பாருங்கள், அப்படியே இயற்கையாக விளையக்கூடிய இவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், இவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குன்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் கொக்கு, நாடு கொக்கு எல்லாம் இருக்குது பாருங்கள். காடை, கௌதாரி எல்லாமே இருக்குது இங்கே. கொக்கு எல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது கொக்கு. இப்போ வெளிநாட்டு கொக்குலாம் இருக்குது. அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வெளிநாட்டு கொக்குலாம் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த சைடு தித்தித்தான் குருவின்னுவாங்களே அதெல்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், வெளிநாட்டு கொக்கு. கொக்கு பாருங்கள், வெளிநாட்டு கொக்குலாம் இருக்குது. இரை தேடி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பார்த்தா தெரியும். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள். எல்லாம் இயற்கை விஷயங்கள் தான். மூலிகை இதுதான். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த லைவில் சந்திப்போம். Okay bye. Okay bye, அடுத்த லைவில் சந்திப்போம். ஓகே பாய், அடுத்த லைவில் சந்திப்போம். Okay bye.